அதிமுக பொதுச்லாளர் கே சசிகலா ஒரு சைக்கிள் அமைச்சர் ஒரு சைக்கிள் வெற்றி செயலன் சர்வா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு செயலராஜர் சர்வா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு தாரக சர்வா எக்ஸ்ட்ரா பரிசு அம்மா மக்கள் முன்னேற்ற பொது செயலாளர் சர்வார் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு ¡Ata!

கொஞ்சம் கிளியர் பண்ணி மாறப்பீங்க அந்த கேமராவுக்கு போஸ் கொடுத்து நினைக்கிறேன் ஆனா நல்ல வீரர்கள் நல்ல மரம் வந்து ஏறிக்கிறீங்க அந்த மரம் குத்து கொண்டு கருந்து எல்லாம் ஏறுறாயின் பாரு மேடம் ஆனா மாட்டின் ஒருமையாளர் மலையண்டனுக்கு நன்றி கொஞ்சம் ஓட்டிட்டு

இந்த மாட்டு கயிறு போடுங்க மத்த எல்லாம் வெளில தெரியும் நீங்க மட்டும் இந்த கயிறு போடுங்க சார் வண்டி வாங்க சார் டாடா கொண்டு வாங்க சார் சார் இருங்க சார் ஒரு நிமிஷம் ஐயோ பாரு ஏ பார்த்து பாதுகாப்பாருங்கப்பா உண்மையிலே நல்ல தரமா காலை வளர்த்திருக்கீங்க நீங்க மட்டும் வாங்க எல்லாரும் போங்க எல்லாரும் போக போடுது கிளம்புங்க சார் இங்க ங்க வண்டியில கூட கை போற போட்டுக்கலாம் கொஞ்சம் போட்டு மட்டும் கொஞ்சம் காலை ஓட்டிட்டு போக பிளீஸ் ஒவ்வொருத்தர் கூப்பிட்டு ரெண்டு பேர் கொடுத்தா ரெண்டு பேர் யாரு சொல்லுங்க ரெண்டு பேர் யாரு சொல்லுங்க ரெண்டு பேர் யார் சொல்லுங்க ரெண்டு பேர்

சார் காலை உரிமையாளர் சார் இந்த காலை உரிமையாளர் பாருங்க சார் இந்த காலை மட்டும் கொஞ்சம் பண்ணுங்க சார் அந்த மைக்ல சொல்லுங்க சார் எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க சார் கொஞ்சம் பேச்சு மாத்த சொல்லிட்டாங்க

അവർ ഒരാൾ സി നാനൂറ്റി മുപ്പത് നാനൂറ്റി